நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தலைவரோடு இணைந்து செயல்பட வேண்டியிருக்கும். ஏன்னா திராவிட இயக்கத்தை உருவா.
கொஞ்சம் முன்னாள் நீதியரசர் அண்ணன் வள்ளிநாயகம் அவர்களும் 999 77 மாநாடுகள் நடத்தி சென்னை மாநாட்டை யார் தலைமையிலே நடத்த வேண்டும் என்று முடிவு எடுக்கும்போது சிறந்த தளபதி ஐசரி கணேஷ் என்று முடிவெடுத்து ஐசரி கணேசன் தலைமையிலே அந்த மாநாட்டை நான் நடத்தினேன். அந்த மாநாட்டிலே அவர்கள் பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். அதற்கு பின்னால் அதை சொல்லுகிறேன். நம்முடைய கலைத்துறையினுடைய அற்புதமான ஒரு மாமனிதர் நம்முடைய ஆனந்தராஜ் அவர்களே, நம்முடைய ஆறு நாட்டு வேளாளர் சங்கம் தலைவர் செல்வராஜ் அவர்களே, ஜி ராஜசேகரன் அவர்களே, கொங்கு தேவராஜ் அவர்களே, ரகுராமன் கல்லூரியினுடைய குழுமத்தினுடைய தலைவர் அவர்களே, கார்காத்த வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் சுரேஷ் அவர்களே.
இங்கேதான் உங்களோடு தான் அமர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதனால் நான் என்ன பேசுகிறேன் என்பதை விட எதை செய்கிறோம் என்பதிலே மிக குறிக்கோளாக இருக்கிறேன். கிட்டத்தட்ட 91, 90, 86, 87 நான் இந்த திரைத்துறையும் அரசியலும் சேர்ந்து பார்த்து வருகிறேன். அப்படி இருக்கிற பொழுது
நம்முடைய இனத்தவரை, நம்முடைய சொந்தங்களை, நம்முடைய உறவினர்களை எல்லோரையும் ஒன்று சேர்த்து எல்லோரையும் ஒன்றாக.
அதனால பேச வந்திருக்கேன். என் சொந்தங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய உறவுகளை உறவாடுவதிலே இன்னும் மகிழ்ச்சி. எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அடங்கொப்ப தாமிரபரணியில தலைமுழுக. என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்